15 சென்டிமீட்டர் மல்லிகை பூவுக்கு ரூபாய் 1.14 லட்சம் அபராதம். இது எனக்கு ஒரு பாடம். ஆஸ்திரேலியா சென்ற சேரன் பட நடிகை வருத்தம். ஆஸ்திரேலியாவில் உள்ள விக்டோரியா மலையாளிகள் சங்கத்தினர் நடத்திய ஓணம் கொண்டாட்டத்தில் கலந்து கொள்ள நடிகை நவ்யா நாயர் ஆஸ்திரேலியா சென்றார். அப்போது அவருக்கு விமான நிலையத்தில் நடந்த ஒரு விஷயத்தை விவரித்துள்ளார். அவர் கூறுகையில், நான் ஆஸ்திரேலியாவுக்கு வருவதற்கு முன்னர் எனக்கு என் தந்தை மல்லிகை பூ வாங்கி கொடுத்தார். அதை இரண்டாக கட் செய்து கொடுத்தார். ஒன்றை கொச்சியிலிருந்து சிங்கப்பூர் வரை செல்லும் பொழுது தலையில் வைத்துக் கொள்ளச் சொன்னார். சிங்கப்பூர் சென்றது வைத்திருந்த பூ வாடிப்போகும் என்பதால் இன்னொரு துண்டு பூவை வைத்துக்கொண்டு ஆஸ்திரேலியா செல்லுமாறு தெரிவித்தார். இதுகுறித்து அவர் சொன்னதன்படி நான் பாதி மல்லிகை பூவை தலையில் சூட்டிக்கொண்டு மீதியை ஹேண்ட்பேக்கில் வைத்துக்கொண்டு ஆஸ்திரேலியாவுக்கு புறப்பட்டேன். ஆஸ்திரேலியாவுக்கு மல்லிகைப்பூ கொண்டு செல்ல அனுமதி இல்லை என்பது எனக்கு தெரியவில்லை. ஆனால் அது தெரியாமல் இருக்கக்கூடாது என்பதையும் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். எனினும் என் தந்தை கூறியது போல சிங்கப்பூரிலிருந்து ஆஸ்திரேலியாவிற்கு புறப்படும் பொழுது பூவின் மீதி பகுதியை தலையில் வைத்துக் கொண்டேன். அப்போது விமான நிலைய அதிகாரிகள் தலையில் இருந்த பூவை கவனித்துள்ளனர். எனவே அவர்கள் என்னை சோதனை செய்தார்கள். அதன் விளைவாக வெறும் 15 சென்டிமீட்டர் நீளமுள்ள பூவுக்காக 1980 ஆஸ்திரேலிய டாலர்கள், அதாவது இந்திய மதிப்பில் சுமார் 1.14 லட்சம் அபராதமாக விதிக்கப்பட்டது. நான் அதை வேண்டுமென்றே செய்யவில்லை என்றாலும் தவறு என்றால் அது தவறுதானே. இந்த அபராதத்தை 28 நாட்களுக்குள் செலுத்த வேண்டும் என எனக்கு உத்தரவிடப்பட்டது என்று நவ்யா நாயர் சிரித்துக் கொண்டே கூறினார். ஆஸ்திரேலியாவில் மல்லிகைப்பூ போன்றவற்றை தடை செய்யப்படும் முக்கிய காரணம் அந்நாட்டின் கடுமையான உயிர் பாதுகாப்பு விதிமுறைகளாகும். ஆஸ்திரேலியன் வேளாண்மை மற்றும் நீர்வளத்துறை மல்லிகை பூக்கள் உயிர் பாதுகாப்பு அபாயத்தை கொண்டிருப்பதாக கருதப்படுகிறது. குறிப்பாக மல்லிகை செடிகளில் உள்ள பூச்சிகள் மற்றும் அவற்றின் முட்டைகள் அல்லது தீங்கு விளைவிக்கும் நோய்கள் இருக்கலாம். இவை ஆஸ்திரேலியாவில் பரவி உள்நாட்டு தாவரங்கள் மற்றும் விவசாய பயிர்களுக்கு சேதம் விளைவிக்கும். மல்லிகை பூக்கள் இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் பொழுது பூச்சிகளை அழிக்க மெத்தில் புரோமைடு போன்ற ரசாயனங்கள் பயன்படுத்தப்படுகின்றன.